நீங்கள் தவறவிட்டுவிடக் கூடுமா?
ஒரு மணி. அது எப்படி நடந்தது எனக்கு புரியவில்லையே.
பெண்களே, பேசுவதை நிறுத்துங்க.
பூ.
உங்களுக்கு பிடிக்குமா?
உணவு இடைவேளைக்காக நான் ஆப்பிள்களை வைத்திருக்கிறேன்.
இல்ல காணி.
ஒரே ஒரு கடியா மட்டும்.
கோரிக்கைக்காக.
அவங்க இது அபாயகரமா சொல்றாங்க. ஆனாலும் ஹம் இத முயலலாம்.
பல்குல
வயசானவரை பார்க்கவும்.
நான் என்ன செய்தேன்?
நாம் இங்கே இருக்கிறோம் என்பதால் நான் சவாலை முதலில் தொடங்குகிறேன். ஹா, இதை முன்பு முயன்றேன். இது மிகவும் மிகவும் புளிப்பானது. இந்த முறை வேறு சுவையாக இருக்கலாம். பார்க்கலாம். அப்படியெல்லாம் இல்ல, இதே இலவசம். வழிமாறாமல் அவை மிகவும் சிறப்பு. நீங்க எல்லாத்தையும் ஒரே நேரத்துல சாப்பிட்டா அதை பயன்படுத்தி மகிழலாம்னு நினைக்கிறேன்.
நன்றி சீசியா, அவற்றின் சுவையை நான் மிகவும் ரசிக்கிறேன். வணக்கம். ஓ,
ஓ, நான் மிகவும் நிறைந்து போய்விட்டேன்.
அதுதான் சரி. நான் முடிச்சுட்டேன். உங்க டான்ஸ் மாதிரியே.
நீங்க சொல்றது போல நான் மிகவும் தொற்று நோயானவன். ஒரு டிஸ்கோ நடத்த பிரமாதமான வழி. நான்கு ஒளிர்க்கலாம். ஏய், என்ன செய்கிறாய்? இங்கே நடனமாடுகிறாயா? போய்விடு.
உனக்கு வெட்கம் இல்லையா?
பெரிய விஷயம் என்ன? ஓ, நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி போலிருக்கிறேன். எனக்கு நிறைய மெர்மலேட்ஸ் உள்ளன. நான் அவற்றை ரொம்ப சீக்கிரம் சாப்பிடுவேன். அவை ரொம்ப நல்லா இருக்கும். ஆம், அதில் சிறப்பு சாஸ் இருக்கின்றது. ஆனால் முதலில் கமீஸ். நீங்க ரொம்ப ரொம்ப நகைச்சுவையானவரா? ஓ, என் தேவதையானவளே. ஏய், நீ சீரப்பை மறந்துட்டாய். அதை வேண்டாவிட்டால் நான் எடுத்துக்குகிறேன். பாருங்கள், இது பச்சையாக இருக்கிறது. இந்த கீகளுக்குள் பச்சை உணவுள்ளது. ஓ, நீங்கள் என்ன பண்றீங்க?
சரி, பாப்போம். இது நல்லா இருக்கு. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இந்த முறை என்ன? ஓ, இது விசித்திரமாக இருக்கிறது. நான் குழந்தை இல்லையே மஞ்சள் உடையதற்கு. ஆனால் அது லாலிபாப். நான் கையாள முடியவில்லை. அட, இன்னும் என்ன இருக்குது? முட்டை சர்க்கரா. இதுதான் என் லாலிபாப். இன்னும் சுவையாக இருக்கும். இப்போது எனக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் கிடைச்சது. எனக்கு கொண்டு வா. உன்னிட்ட என்ன இருக்கு? ஹம், கொஞ்சம் வித்தியாசமாகவும். இது பாம்பை போல மிகவும் அழகு. இதன் மேல் விளையாடலாம். இது உண்மை இல்லை என்பது எனக்கு தெரியும், ஆனால் மற்றவர்களுக்கு தெரியாது. இதை சாசனமாக பயன்படுத்த வேண்டும். ஹே, ஹே, என்ன வேண்டும் உனக்கு? பாம்பு. ஓ இல்லை இல்லை இல்லை. அட, இது உண்மையில்ல. இத சாப்பிடலாம். இது ஜெல்லி போன்றது. என்ன, உங்களை போல நான் என் லாலிபாப் கையை விட்டுட்டேன். அத கடிக்க கொஞ்சம் கஷ்டம்தான். நான் ஒரு பாம்பை சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். அது கண்டிப்பாக சரியில்லை. இந்த முறை எவன் முதல்? நான். எனக்கு ஒரு பலூன் கிடைத்தது. அதோடன் தான் கேளிக்கையாக இருக்கிறேன். ஆனால் அத்துடன் மட்டும் அல்ல, அதுக்குள்ள ஏதோ இருக்குமாறு தெரிகிறது. கண்டுபிடித்து விட்டோம். அதை பப்பிங் செய்து வீசுங்கள். <laughs> வாவ், முழு கண்ணாளம் சாறு வருகிறது.
சிக்கலான பந்து.
இதனால் அற்புதமான சுவையான ஒன்றை செய்யலாம். இதற்கு எனக்கு இரண்டு பந்துகள் மற்றும் கொஞ்சம் ஸ்ப்ரைட் தேவை.
என்ன? அது நடக்கிறதா என்று பார்க்கலாம்.
என்ன? வாவ், அழகாக இருக்கிறது. இப்போது ஒரு பெரிய ஸ்ட்ரா வேண்டுமா?
வணக்கம். அது வேணும், பச்சைதான். இதை இப்போ முயற்சிப்போம்.
அருமை. நீ இன்னும் எதுக்காக காத்திருக்கிறாய்?
ரெண்டு நிமிடங்களுக்கு
உனக்கும் திறக்கும் நேரம் வந்துவிட்டது.
நான் ஒரு பாட்டில் வச்சிருக்கிறேன். எனக்கு ஒரு குடி வேண்டும்.
என்ன, ஏதோ காரணத்துக்காக நான் அதை செய்ய முடியவில்லை. ஒருவேளை ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அஃப், பிரிட்னி, எனக்கு ஸ்ட்ரா கொஞ்சம் தாருங்கள் தயவு செய்து. நன்றி.
வணக்கம்.
ஏதேனும் விதமாக நான் என் கோக் இப்படி பானம் பண்ணலாம். என்ன? உஃபும் இல்ல, இதுவும் வேலை செய்யல. நான் என்ன செய்யணும்? ஓ, இது சோடா அல்லவே, இது ஜெல்லி. இதுக்கு எவ்வளவு குளிர்ச்சியாக இருக்கிறது பாருங்கள். நிச்சயம் இப்போது இன்புறப்படலாம். அதை குடிக்காமல் சாப்பிட வேண்டும். அது மிகவும் வேடிக்கையாக தோன்றுகிறது. நிச்சயமாக அது சுவையாகவே இருந்தது. மேலும் இன்னும் கொஞ்சம் அங்கே மீந்துள்ளது. ஆகா, நிறுத்து. என்னோட நாக்கு. உதவுங்கள். ஆமாம், பேராசை இது மாதிரி நீங்கள் எல்லாரும் எப்படி இருப்பீங்க என்பதை காட்டுது. ஓ ஓ என் கடவுளே. ஓ, அவள் சரி இருப்பாளா என நம்புகிறேன்.
வாங்க, மன்னிக்கவும்.
கல், காகிதம், கற்று. நாமும் சேர்ந்து செய்வோமே. ஆச்சரியமாக இந்த முறை நாம் இருவருக்கும் அதிர்ஷ்டம்தான். எனக்கும் ருசிகரமான உணவு உள்ளது. முதலில் நான் முயற்சிக்கிறேன். முதலில் ஸ்பான்க் சர்க்கரை திரவம். இதனால் இது ஒரு லிப்ஸ்டிக் போல பயன்படுத்தப்படலாம் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. அப்படித்தானே? நல்லா இருக்கு. நிறத்தை பாருங்கள்.
அது நேர்த்தியானது. ஆமாங்க, எனக்கு மிகவும் விருப்பம்.
சரிப்புடன் கூட சில பறந்திடும் கற்களும் இருக்கின்றன. இப்போது இத பாருங்கள், நான் இன்னமும் மொத்த தகுதியாக இருக்கிறேன். ஹ, இது மிக நன்றாக இருக்கும். இது காசு கூட சுவையான சிற்றுண்டி. பிரிட்னி, உன் முறை. ஓ, இது என்னுடைய முறை. அந்த அழகிய கண்களை பாருங்கள். நான் அவற்றை காய்க்கிறேன்.
என்ன இது?
கண்கள் எல்லாமே அல்ல.
எங்களுக்கு ஸ்பிரிங்கிள் இருக்கிறது. நான் அதை பழங்கிய சாப்பிடு.
பென் எனது மார்மலேடை ஏறி
அதில் பனியுடன்.
ஆ, ஆச்சரியம், நல்லா இருக்கு. இப்போ நான் அதை முயற்சி செய்யலாம். சாத்தியமற்ற அளவிற்கு ருசியாக உள்ளது. மார்மலேட் மற்றும் ஸ்பிரிங்கிள்ஸ் தற்சமயம் சிறந்த இணைவு. வாவ், டியூப்ல ஏதோ ஜூஸ் உள்ளது. நான் மகிழ்ச்சி அடைந்தேன். நீங்கள் பகிர விரும்புகிறீர்களா? இதோ உங்களுக்கு. ஆனால் ஜூஸ் எனது. இம்முறை நான் முதல் நபர்.
எனக்கு உருளைக்கிழங்குகள் மிகவும் பிடிக்கும்.
ஓம், எனக்கு கழிப்பறை ஏன் தேவை? ஹோ, அது பணம் இல்லை. காத்திருக்கவும், அங்கே ஒரு லாலிபாப் இருக்கிறது மற்றும் விருந்து எடுக்கும் சுவையாக உள்ளது. ஆனால் அந்த கழிப்பறை எதற்காக? அதற்குள் ஏதேனும் இருக்கலாம். ஓ, அது எவ்விதமாக இருக்க முடியும்?
இதுவரை இது எவ்வளவு மதிப்பற்று இருக்கிறது.
ஹஹா, அது என்னவோ எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது நகைச்சுவையாக இருந்தது. நீ ஒருவர் எனக்கு சொர்க்கம் பொறுக்காமல் உள்ளாய். ஒரு ஐஸ்கிரீமை அதில் நனைத்துவிடு.
ஓஹோ நண்பர்களே, இது உண்மையிலேயே நல்லது.
அல்லத நீங்க இருக்கீங்களா என்று பகிர்ந்து கொள்ளுங்க. இப்பத உங்களோட நான் பகிர்ந்து கொள்றேன். இரு வேணாம், நீங்க நினைப்பதை போல.
நான்
வா, எனக்கு இங்கு முழு பெட்டி இருக்கிறது. அதற்குள்ள ஸ்ட்ராபெரி மற்றும் ஆப்பிள் காண்டி இருக்கின்றன. அருமை, அதை முயற்சிப்போம். முதலில் உரைகளை கழித்துவிட வேண்டும். இப்போது நாம் உணவை அனுபவிக்கலாம். ஹூம், இதில் பாதி பிங்க் இருக்கிறது, அதனால் அது எனக்கு. ஹும், சரி, நீ என்னோடு பகிர்ந்துக்கிறாய், நானும் உன்னோடு பகிர்ந்து கொள்கிறேன். சரி, அது போலத்தான் இருக்கட்டும். எனக்கு இனிப்புகள் கொடு.
உங்களை நோக்கி என்னை பாருங்கள். இந்த பொடி அனைத்தையும் பாருங்கள்.
இந்த ஆம் இங்கதான் முதலவர்.
ஓ, எனக்கு ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஆச்சரியம். என் பிடித்த ஹப்பா பப்பா சுவையான பால்கம். இது நீண்ட பட்டு போல இருக்கு. என்ன காத்திருக்கேன், இதை கை கொள்ள நேரம் வந்துட்டது. ஆ, ரொம்ப நன்றா இருக்குது. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் சாப்பிடுகிறேன். ஓ, ஆ, அது வேலை செய்யவில்லை. ஆனால் இப்போது என்னைய பார்த்து சிரிக்காதீர்கள். நான் மீண்டும் முயற்சிக்கிறேன். அப்பா, மன்னிக்கவும். பிரிட்னி, உனக்கு தெரியுமா? அதை விட்டு விடுவோம். நன்றாக இருக்கும் என நினைக்கிறேன். சரி சரி, எனக்கும் பபிள் கம் இருக்கிறது. மேலும் முழு குவியலாக உள்ளது. அது தர்பூசணி பழ வடிவத்தில் இருக்கிறது. உலகில் மிகவும் சுவையான பப்ளம் சில. நான் அதையெல்லாம் சாப்பிடப் போகிறேன். ஆமாம், என் நெப்பக்கின் கொண்டு அதை பிடிக்கிறேன்.
நான் நீ மிகவும்
நான் மிகவும் திறமைசாலி. இப்போது பப்பிள் சாப்பிடும் நேரம்.
எப்படி?
ஆர், உன் பணி நிறுத்த வேண்டும் என்று நான் நினைக்கிறேன்.
நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்?
ஹே, ஆ பாரு. ஓ இல்லை, நான் வானத்தில் இருக்கிறேன். ஆ ஆ, அனைவருக்கும் வணக்கம்.
Upper versus.
ஏய், என்னை நிரூபிக்க வேண்டாம். நான் இங்கே இருக்கிறேன். நான் உயிரோடு இருக்கிறேன். இப்போது நான் முதலாவது இருப்பேன். சுவையான இனிப்புகள்.
மீண்டும் தானா?
என் பிடித்த பிங்க் கிட்காட். அலட்டாதே ஸ்ரீ. எதுக்கு அனைத்தையும் ஒரே நேரத்துல சாப்பிடணும்? அதை உடைக்க வேண்டும். சரி, இது இவ்வாறு சுவையாக இருக்கும்.
இது மிக சிறப்பு.
மேலும் என் கையில நீண்ட நேரம் இருக்கும். நான் அதை மிகவும் விரைவாக சாப்பிட்டேன். பிரிட்னி, நீங்கள் திருப்பம். என்ன புரோக்கோலி?
வாங்கலாம்.
நாங்கள் சுவையான உணவை மட்டும் பெறுகிறோம் என்று நினைத்தேன். அது நாற்றமும் அருவருப்பாக உள்ளது. நான் அதை கவிழ்க்க விரும்பவில்லை. நீங்கள் தேவை. நான் உங்களை ஆதரிக்கிறேன். நான் ஏன் இப்படி பழி வாங்குகிறேன்? சரி, நான் அதை சாப்பிடுகிறேன். நான் அதை சாப்பிடுவது போல நடிக்கிறேன். ஓ, நீங்கள் சிறப்பாக செய்தீர்கள். பாராட்டுக்கள். ஆஹா, அருமை. பாருங்கள், அங்கே ஆஹ், ஒரு சிறிய துண்டு மட்டும் உள்ளது. மேலும் அப்போது சரியாக நான் எல்லாற்றையும் சாப்பிட்டுட்டேன்.
என்ன? நீ என்னை ஏமாற்ற நினைத்தாய்? இல்லையெனில் இப்போது அந்த போலை காய்கறியை சாப்பிடு. நீ அதை செய்ய வேண்டும் மற்றும் தரையிலிருந்து நேராக சாப்பிடுவாய். இப்படி சாப்பிடும்போது இது இன்னும் சுவையாக இருக்கும். தெரியதால இது என் விதி போல் இருக்கிறது. இதை நான் சாப்பிடணும். இது சகிக்க முடியாதது.